அனைவருக்கும் மகி கோலங்களின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பிரம்ம முடி கோலத்தை பற்றி ஒரு அருமையான விளக்க வீடியோ பார்க்கலாம் வாங்க. பிரம்மமுடினா என்ன? ஆரம்ப புள்ளியில் ஆரம்பித்த இடத்துலையே வந்து முடிக்கிறதுக்கு பேர் தான் பிரம்ம முடி கோலம். உதாரணத்துக்கு இந்த ரெண்டு புள்ளி கோலம் நான் எங்கே ஆரம்பித்தேனோ அதே புள்ளியில் வந்து அழகாக முடிச்சிட்டேன்னா இது வந்து ஒரு பிரம்ம முடி கோலம். இன்னொரு மூணு புள்ளியில் வந்து ஒரு பிரம்ம முடி கோலம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, மொதல் புள்ளியில் வந்து நான் ஆரம்பிக்க போகிறேன். மொதல் புள்ளி வச்சுக்கலாம். அடுத்து மொதல் புள்ளியில் ஆரம்பித்து அதே புள்ளியில் வந்து முடிச்சிருவேன். இங்கே பார்த்தீங்களா, முடிச்சாச்சு. இது பிரம்ம முடி கோலம். அடுத்து ஒரு அஞ்சு புள்ளி கோலத்துலையும் இதே மாதிரி எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். ஒன்றாவது புள்ளியில் ஆரம்பித்து அது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. முடிக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து முடிச்சாச்சு. அப்போ இதுவும் ஒரு பிரம்ம முடி கோலத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சரி, பிரம்மமுடியில வந்து பெரிய கோலம் போடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியுங்க. இது வந்து பதினஞ்சு புள்ளியில வந்து நம்ம போட்ட ஒரு பிரம்ம முடி கோலம் தான். அதே அஞ்சு புள்ளியை வந்து நல்லா விரிவாக்கம் பண்ணி பதினஞ்சு புள்ளி வரை வச்சு அதே கோலத்தை தான் நான் இங்கே போட்டிருக்கேன். இது வந்து பிரம்ம முடி கோலத்துக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமான பெரிய கோலம். இந்த கோலம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்கள் இப்போ பார்ப்போம். பிரம்ம முடி கோலத்தை வந்து இங்கிலீஷில் eternal knot கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முடி கோலத்தில் நம்மளோட வாழ்க்கையோட ரகசியமே அடங்கியிருக்கு. நம்ம வாழ்க்கை எங்கே தொடங்குதோ அதே இடத்துல தான் முடிவுறும். தொடக்கமும் முடிவும் ஒன்றே அப்படின்னு சொல்கிற வாழ்க்கை தத்துவத்தை வந்து குறிக்குது இந்த பிரம்ம முடி கோலம். இதை வந்து நம்ம வந்து ரொம்ப பழகுனா ரொம்ப எளிமையாகவும் பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அழகாகவும் இருக்கும். சரி, இப்போ பிரம்ம முடி இல்லாமல் பிற நெளிவு கோலங்கள் பார்ப்போம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த அஞ்சு புள்ளி கோலம். இந்த அஞ்சு புள்ளி கோலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடக்கம் வேற இடத்துல இருக்கும், முடிவு வேற இடத்துல இருக்கும். இப்போ பாருங்க, நான் ஒரு புள்ளி சென்டரில் வட்டம் போட்டாச்சு, கையை எடுத்துட்டேன். அதை சுற்றி டைமண்ட் போட்டிருக்கேன், கையை எடுத்தாச்சு. ஸோ தொடக்க புள்ளியை நம்ம அப்பயே அங்கேயே முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கிற புள்ளிகளை இணைக்கிறதுக்கு நம்ம வெவ்வேறு டிசைன்கள் யூஸ் பண்ணி இந்த கோலத்தை போட்டு முடிச்சாச்சு. ஆக மொத்தம் மூணு இடத்துல இங்கே வந்து தொடங்கி மூணு இடத்துல முடிஞ்சிருக்கு. இது வந்து பிரம்ம முடி கோலம் கிடையாது. சரி, பிரம்ம முடி கோலமும் பார்த்தாச்சு. பிரம்ம முடி கோலத்தை தவிர மித்த கோலங்களும் பார்த்தாச்சு. இது ரெண்டுல எது சிறந்ததுன்னு கேட்டிங்கன்னா எல்லா கோலங்களும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு விதத்தில் சிறந்த கோலங்கள், அழகான கோலங்கள். ஒரு அம்மாவுக்கு எப்படி எத்தனை குழந்தைங்க இருந்து யார் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் எனக்கு எல்லா குழந்தைங்களும் பிடிக்கும்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி தான் எல்லா கோலங்களும் ஒவ்வொரு விதத்தில் அழகான கோலங்கள். இந்த வீடியோ பிரம்ம முடி கோலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.